இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths example sum 1.22. Question பாருங்கள். எஃப் சேர்ப்பு எஃப் ஆஃப் கே ஈக்குவல் 5, comma f of k equal 2k minus 1 எனில் கேயின் மதிப்பை காண்க. பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சார்பு கொடுத்துட்டாங்கங்க. K f of k equal 2k minus 1 இட்டு இந்த இடத்துல வந்து எஃப் சேர்ப்பு எஃப் ஆஃப் கே ஈக்குவல் 5ன்னு கொடுத்துட்டாங்களா? ஃபஸ்ட்டு பிரித்து எழுதணும். பிரித்து இது சேர்ப்புலேருந்து பிரித்து நம்ம எழுதிட்டு அதுக்கப்புறம் இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிற வேல்யூ நம்ம அப்ளை பண்ணும்போது நமக்கு கேவோட மதிப்பு கிடைக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்க, கொடுத்துருக்க எடுத்து நம்ம எழுதிக்கலாம். எஃப் சேர்ப்பு எஃப் ஆஃப் கேவா, இந்த மதிப்பு 5ன்னு கொடுத்துட்டாங்க. அடுத்து பாருங்கள், f of k k equal 2k minus 1ஆ. இப்போது கேவோடைய மதிப்பு என்ன அப்படின்னு நம்ம கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம்? இப்போ எஃப் சேர்ப்பு எஃப் ஆஃப் கேக்கு பார்த்தீங்கன்னா எஃப் சேர்ப்பு எஃப் ஆஃப் கே ஈக்குவல் 5. இப்போ இந்த சேர்ப்பு இருக்கிறத நம்ம வந்து அடுத்த ஸ்டெப் எப்படி எழுதுவோம்? ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணி எழுதுவோமா? F of f f of k f into f of k எழுதுவோம். ஈக்குவல் இந்த பக்கம் 5 அப்படியே வரும். சேர்ப்புலேருந்து பிரித்து எழுதியிருக்கோம். இப்போ எஃப் ஆஃப் கேவுக்கான மதிப்பு இங்கே கொஷின்லேயே கொடுத்துருக்காங்களா? அப்போ இந்த எஃப் ஆஃப் கேவுக்கு பதிலாக இந்த மதிப்பு வந்து அப்ளை பண்ணலாமா? எஃப் ஆஃப் கேக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 2k minus 1 equal 5. இப்போது எஃப் ஆஃப் கேவுக்கு பதிலாக இந்த இடத்துல இந்த வேல்யூ நம்ம அப்ளை பண்ணிட்டோம். இப்போ ஸ்பெல் பண்ணி பாருங்கள். எஃப் ஆஃப் 2k minus 1க்கா. அப்போ இது இப்போ எஃப் ஆஃப் கேன்னும் போது 2k minus 1. இந்த இடத்துல எஃப் ஆஃப் 2k minus 1ன்னு இருக்கு. அப்போது இதில் கேவுக்கு பதிலாக 2k minus 1 வருதா? இந்த அடுத்த ஸ்டெப் நம்ம எடுத்து எழுதும் போது இப்போ இதுக்கு பதில் இதை மாற்றி எழுதிக்கலாமா? 2 இன்ட்டு இங்கே கேக்கு கே கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே 2k minus 1 இருக்குது. அப்போ இங்கே கேவுக்கு பதிலாக 2k minus 1 apply பண்ணிக்கலாம். மீதி மைனஸ் 1 ஈக்குவல் 5. இந்த மைனஸ் 1 இங்கே இருக்கிறது தான். சரிங்களா? ஃபஸ்ட் நல்லா பாருங்கள். எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதில் இந்த வேல்யூ அப்ளை பண்ணோம். அடுத்து எஃப் ஆஃப் 2k minus 1க்கு பதிலாக இந்த 2k minus வந்து இங்கே அப்ளை பண்ணி எடுத்து எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போ ரெண்டுத்தையும் உள்ள பெருக்கும் போது 2 இன்ட்டு 2 4. அப்போ 4k minus 2 into 1 2 minus 1 equal 5. 4k minus 2 minus 1 கூட்டி ஒரே மாதிரி இருந்தால் கூட்டிக்கலாமா? கூட்டினா என்ன வரும்? மைனஸ் 3 வருமா? ஈக்குவல் 5. இது பக்கம் மைனஸ் 3 ஆகிறது, இந்த பக்கம் வச்சுன்னா ப்ளஸ் 3 வருமா? ஏன் நமக்கு கேனோட மதிப்பு மட்டும் தான் வேணும். இப்போ 4k equal 5 minus 3 வந்துச்சுன்னா ப்ளஸ் 3. 5 3 கூட்டினா 8ஆ? இப்போ 4k equal 8ன்னு வருமா? இந்த பக்கம் மல்டிப்ளேஷன் இருக்கிற அந்த 4 இந்த பக்கம் டிவிஷனில் வருமா? பெருக்கல் இருக்கிறது வகுத்தில் வரும். இப்போ கே ஈக்குவல் 8 டிவைட் பை 4ன்னு வருமா? கேன்சல் பண்ணால் ஒன்றாங்க என்னங்க 8. அப்போ கேவோடைய மதிப்பு 2. எடுத்து எழுதிக்கோங்க. கேயின் மதிப்பு 2. சரிங்களா?